நாடாளுமன்ற தேர்தலில் சாத்தூர்ல நின்று ஜெயிக்கிறார் பெருந்தலைவர் காமராஜர். எந்தெந்த வாக்குச்சாவடியில எவ்வளவு ஓட்டுக்கள் விழுந்தது அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் காமராஜர் ஐயா அவங்ககிட்ட கொடுத்தார். சென்னைக்கு வந்த உடனே அன்றைக்கு சத்தியமூர்த்தி பவனினுடைய நிர்வாகியாக இருந்த இளவள்ளியப்பன் ஐயா அவர்கள்ட்ட அந்த தேர்தல் லிஸ்ட்டை கொடுக்குறார். இதை நீ பத்திரமா எடுத்து வை, நான் கேட்கும் போது கொடு அப்படின்னு அவர்கிட்ட கொடுத்துட்டார். இளவள்ளியப்பா யார் தெரியுமா? மறதி பேர்வழி அவர். அவர்கிட்ட கொண்டு போய் இந்த சாத்தூர் தேர்தல் லிஸ்ட்டை கொண்டு போய் கொடுத்தார். அவர் ஒரு செயல் செஞ்சார். என்ன தெரியுமா செஞ்சாரு? யார்கிட்ட இருந்து என்ன பொருள் வாங்கினாலும் ஒரு டைரியில குறிப்பு எடுத்துக்கிடுவார் அவர். கொஞ்ச நாள் ஆச்சு, காமராஜர் ஐயா அவங்க viruthunagarக்கு ஒரு சுற்றுப்பயணம் வர்றாங்க சென்னையிலிருந்து. கிளம்பும் போது வள்ளியப்பா அங்க வா, அந்த சாத்தூர் தேர்தல் லிஸ்ட்டை கொடு அப்படின்னார். எங்க வச்சுக்கிறோன்னு கரெக்டா டைரி எடுத்து பார்த்து காமராஜர் ஐயா இந்தாங்க ஐயா அப்படின்னு ஐயாட்ட கொடுத்துட்டார். 2-3 வாரங்கள் கழித்து சென்னைக்கு போறார். வள்ளியப்பா அங்க வா அப்படின்னு திரும்ப கூப்பிடுறாரு. திரும்ப viruthunagarக்கு சுற்றுப்பயணம் போறேன், அந்த சாத்தூர் தேர்தல் லிஸ்ட்டை கொண்டு வா அப்படின்னாரு. வேகமா போய் டைரி எடுத்து பிரட்டுறாரு. 2 வாரத்துக்கு முன்னாடி நீங்க viruthunagarக்கு போனீங்களா, அப்பவே நான் எடுத்து கொடுத்துட்டேன், நான் எழுதி வச்சுக்கிறேன்ல அப்படின்னாரு. ஐயா மறந்துட்டாரு. வாங்கலன்னு முடிவு பண்ணிட்டு கோவப்படுறாரு. ஒரு பொருள் கொடுத்தா பத்திரமா வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சத்தம் போட்டு viruthunagarக்கு போயிட்டார். வீட்டுக்கு அம்மாவை பார்க்க வந்தவர் viruthunagarல இருந்த அவர் வீட்டுல செல்ஃப்ல அந்த சாத்தூர் தேர்தல் லிஸ்ட்டை அவர் வச்சிருந்திருக்கிறார். அதை எடுத்து பார்த்தோன்னா, ஆஹா, போன முறை வரும்போதே சாத்தூர் தேர்தல் லிஸ்ட்டை வாங்கி இங்க வரும்போது வீட்டில் வச்சுட்டு போயிட்டோம் போல, இது தெரியாம வள்ளியப்பாவை போய் நம்ம சத்தம் போட்டோமே. சென்னைக்கு போன உடனே சத்தியமூர்த்தி பவன் நிர்வாகி அந்த இள வள்ளியப்பா அவர்களை கூப்பிட்டு, நீ தான் ஏற்கனவே கொடுத்துட்டேன் அப்படின்னா தைரியமா சொல்ல வேண்டியதானே, நான் தாயா மறந்து போய் viruthunagarல வச்சுட்டு உன்னை வந்து சத்தம் போட்டேன், தப்பா எடுத்துக்காத. நண்பர்களே, தன் தவறை உணர்ந்து தன் ஊழியனின் நேர்மையையும் அங்கீகரித்த ஒரு மா மனிதன் தான் பெருந்தலைவர் காமராஜர்.